யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார்.
அருகே நின் அதோ உன் மகன் என்றார்.
ஸ்திரியே அதோ உன்னுடைய மகன். சிலுவை பாடுகளிலே மிக வேதனை, மிக துக்கம், மிக கஷ்டம்.
பின்பு அந்த
இந்த கஷ்டத்தின் மத்தியிலே ஆண்டவர் தன்னுடைய தாயை அனாதையாக விட்டுவிட்டு போகாமல் இருப்பதற்காக ஆண்டவர் தன்னோடு கூட இருந்த சீசனை அந்த தாய்க்கு காண்பிக்கிறார். என்ன சொல்லுகிறார்? ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். இரண்டாவது அந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது, பின்பு அந்த சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றார்.
பின்பு அந்த நோக்கி அதோ உன் தாய் என்றார்.
அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
பாருங்க, பூமியிலே ஆண்டவர் வாழ்ந்த பொழுது மரியாள், தன்னுடைய தாயாகிய மரியாள், பரிசுத்த மரியாளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். அனாதியாக தன்னுடைய தாயை இந்த பூமியில் அவர் என்ன பண்ணல, விட்டு விட்டு சிலுவை பாடுக்கு போகவில்லை. அவர் சிலுவையில் தொங்கும் பொழுது கூட, ஸ்திரியே நான் உனக்கு ஒரு மகனை கொடுக்கிறேன், அதோ உன் தாய் என்றார். ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். உனக்கு நான் ஒரு மகனை கொடுக்கிறேன் இந்த பூமியிலே. அந்த மகன் என்னிடத்திலே அன்பாயிருந்த மகன், என்னிடத்திலே அன்பாயிருந்த யோவானை நான் உனக்கு என்ன செய்கிறேன், மகனாக கொடுத்து விட்டு போகிறேன். உடனே யோவானை பார்த்து சொல்லுகிறார், யோவானே அதோ உன் தாய் என்றார். அப்ப யோவானே, இது வரைக்கும் நீ என்னை என்ன பண்ண நேசிச்சப்பா, இனி யாரை நீ நேசிக்கணும்னு சொன்னா மரியாளை நேசிக்க வேண்டும். பரிசுத்த மரியாளை நீ என்ன செய்யணும், நேசிக்க வேண்டும்.
நேசிக்க.
என் தாயாகிய மரியாள் பரிசுத்தவா ஆட்டி அவர்களை நீங்கள் என்ன செய்யணும், நேசிக்க வேண்டும், அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி அந்த சிலுவை பாடுகளிலே கூட ஆண்டவர் அன்பை வெளிப்படுத்துகிறார். முதலாவது அவருடைய அன்பு மன்னிக்கிற அன்பு. இரண்டாவது குற்றவாளியை மன்னித்து தன்னோடு பரதேசியிலே சேர்த்துக்கூடிய அன்பு. மூன்றாவது தன்னுடைய தாயை அனாதியாக விட்டு விடாமல் அன்பாய் சேர்த்து கொள்ள ஒரு சீசனை, அன்பான சீசனை தாய்க்கு கொடுத்து விட்டு அந்த அன்பை வெளிப்படுத்துகிறார். நான்காவதாக நாம் வாசிக்கலாம் அவர் சொன்ன வார்த்தைகளிலே மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் சொல்கிறது, ஒன்பதாம்